ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊர்லேருந்து வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கார் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு எங்கே வரோம் அப்படின்னா தோட்டத்துக்கு தான் வருது. ஏன்னா தோட்டத்தை பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குது. அதனால் நம்மளுடைய தோட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க இது எவ்வளோ என்ன ஏது அப்படின்னு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு கொஞ்சம் கம்மி. இதில் வந்து வாழை மரம், தென்னை மரம், அப்புறம் நெல்லிக்காய் மரம், சப்போட்டா மரம் பாருங்களேன். இங்கே பாருங்கள், சப்போட்டா மரம் சின்னதாக தான் இருக்குது கன்று. நான் வந்து ஒரு வந்ததுலேருந்தே ஒரு 2 டைம் வந்து பூவை வந்து உதுத்து உதுத்துட்டு விட்டேன். ஆனாலும் வந்து அந்த காய் பாருங்கள் எவ்வளோ காய் பிடிச்சிருக்கு அப்படின்னு. இதை எப்படி பழுக்குமா என்னன்றது தெரில. ஏன்னா சொன்னது வந்து 2-3 டைம் உதுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் காய் விட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. காய் பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இங்கே பாருங்க, இங்கிட்டு இங்கிட்டு கிட்டத்தட்ட இதுலேயே ஒரு 20-25 காய் இருக்கும் போல் இது. அதுக்கப்புறம் இது வந்து நெல்லிக்காய் மரம். இப்போ வந்து இது வந்து கேமரா வந்து வச்சுருக்குறோம் இந்த இடத்துல. சென்டரில் வந்து கேமரா மரம், சாரி கேமரா மரம்னே சொல்கிறேன், கேமரா. அங்கே வந்து சென்டரில் வந்து லைட்டு, சோலார் லைட்டு. இந்த சைடு வந்து உளுந்து போட்டாங்க. ஒரு எப்போ போட்டாங்கன்னா ஒரு அக்டோபர் கடைசியாக நவம்பர் ஃபஸ்ட் வீக் இந்த மாதிரி டைமில் தான் வந்து போட்டாங்க. இது பாருங்களேன், ஏதோ நுர மாதிரியே இருக்குது, ஒரு பூச்சி. இது வந்து பூச்சி. இது வந்து உளுந்து தெளிச்சிருக்காங்க. இப்போ வந்து இன்னும் பெருசாகலை, ஒரு சிலது மட்டும் முத்தி இருக்குது அப்படின்றதுக்காக அக்காலாம் வந்து பறிச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து நெத்தாயிடுச்சு, இந்த இது இதெல்லாம் நெத்தாயிடுச்சு. அப்புறம் இதுவும் வந்து சப்போட்டா மரம் தான். பிள்ளைங்க வந்து அங்கே குளிச்சிட்டு இருக்குங்க அந்த மோட்டரில் பாருங்களேன். அதுங்களுக்கு தண்ணியை பார்த்தோடய ஒரே ஆசை. இதில் கூட இதுலேயும் வந்திருக்கு காய். இது வந்து உருண்டை காயாக வருது. இதுலேயும் இருக்குது. இதுவும் ஒரு சப்போட்டா, இது ஒரு வகை சப்போட்டாவாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். அப்புறம் நம்ம இதில் பாருங்கள், இந்த பனைமரத்தில் வந்து தூக்குனாங்குருவி வந்து கூடு கட்டி இருக்கு, கட்டட்டும். அப்புறம் இது வந்து மாமரம் நல்லா பெருசாயிடுச்சு. போன தடவை எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டேன், இந்த தடவை எல்லாம் துளுத்து நிற்கிது. இது வந்து புளிச்சக்கீரை இது. அப்புறம் இந்த சைடு வந்து வேண்டாம் எதுவும் வைக்காதீங்க அப்படின்னு அப்புறம் பார்க்குறவங்க வந்து வச்சுருக்காங்க. சரி ஓகேன்னு விட்டுட்டேன். அப்புறம் இதெல்லாம் மாமரம், இந்த சைடு எல்லாமே மாமரம்.
இதுவும் சப்போட்டா மரம் தான். தார் பாருங்களேன், ஒரு தார் காமிக்கிறேன். என்ன தரக்குத்தி தாராம். தர குத்தி தார் அப்படின்னா வந்து ரொம்ப தார் வந்து குட்டியாக இருக்கும்ல அது. கீரை எல்லாம் இருக்குது, முருங்கைக்கீரை, தென்னை மரம். தென்னை மரம் தான் நான் எழுந்திருக்கவே இல்லை. இது வந்து கொய்யா மரம். கொய்யாக்காய் பாருங்க. இங்கே வேர்லேருந்தே வர்றதுலேருந்தே காய் வருது. போன டைம் எல்லாத்தையும் காயெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி கட் பண்ணி விட்டேன். ஏன்னா இது வந்து ஒட்டுக்காய் தானே, அதனால் ரொம்ப பெருசாக வளர விடக்கூடாது, அதனால் கட் பண்ணி விடணும். இது வந்து தரக்குத்தி காயாம். இங்கே பாருங்க, குட்டியாக தான் இருக்குது. ஆனால் இது வந்து தார் விட்டு இன்னும் வருமா, இது இன்னும் இவ்வளோ தூரத்துக்கு இன்னும் வரும், அதை வந்து கீழே வரும் அப்படிங்கிறாங்க. அதனால் இது வந்து தரக்குத்தி தார். கையில் பாருங்க எவ்வளோதான் கீழே இருக்குது. தண்ணி ஒழுகுது. அப்புறம் இந்த சைடு வேற ஒன்றும் இல்லை. இந்த சைடு இன்னும் மரங்கள்லாம் இன்னும் எழுந்திருக்கவே இல்லை. இந்த சைடெல்லாம் பாருங்களேன், இன்னும் சரியாக உரம் வைக்கல, அதனால் இன்னும் இந்த சைடெல்லாம் எழுந்திருக்கவே இல்லை. அப்புறம் இந்த சைடு எல்லாமே மரங்கள், மரம். இதுவும் மாமரம், கொய்யா மரம். இந்த இடத்துல வந்து மாமரம், கொய்யா மரம், சப்போட்டா மரம் இதுதான் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து லாஸ்ட் டைம் வச்சோம் இந்த மரம். இது வந்து செவ்வல்னி, இதுவும் இதுவும் செவ்வல்னி. இந்த மூணும், இதை மூணையும் எடுத்துட்டு பின்னாடி வைக்க சொல்லியிருக்கோம். இன்னும் வைக்கல அவங்க. இங்கே பாருங்க, அங்கே ஒரு தார் விட்டுருக்கு. ஏய், எல்லாம் உரம் இல்லாமல் சரியாக வைக்காம இது பார்த்தீங்கன்னா இப்படி சரியாக காய் போடலை பார்த்தீங்களா. அங்கே ஒரு தார் இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு தார் அழகாக இருக்கு. அங்கே முன்னாடி ஒரு தார் இருக்கு. இந்த ஒரு வாழை மரத்தில் எத்தனை கன்று விட்டுருக்கு பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 விட்டுருக்கு. இல்லையே, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 13 விட்டுருக்கு பாருங்களேன் இதை சுற்றிலும். Very good.
இது வந்து எலுமிச்சங்கன்று, இன்னும் ஒன்றும் சரியாக காய்க்கல. நான் பாருங்க அந்த பிள்ளைங்க விளையாடுறத. ரெண்டு குட்டீஸும் தண்ணியில் நல்லா ஆடுதுங்க. இது ஒரு தாறு. இதெல்லாம் பார்க்கறதுக்கு தான் டிக்கெட் போனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு நாங்கள் வந்து டிக்கெட் போட்டு வர்றது. மற்றபடி வேற எதுக்காகவும் இல்லைங்க. என்னத்தை சம்பாரிச்சு வச்சு என்ன செய்ய போகிறோம், ஒன்றும் கிடையாது. அதனால போ. ஏய் மூஞ்சுக்கு, ஏய் மூக்குல எல்லாம் அடிக்கக்கூடாது, மூஞ்சில் அடிக்கக்கூடாது தண்ணி. இங்க பாருங்க குட்டீஸுங்க ட்ரெஸ் எடுத்துட்டு வரல, அதனால அப்படியே குளிக்கிறா. என்னத்தை காசு சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிறோம் போ. அதனால டிக்கெட் தானே போயிட்டு போகுது அப்படின்ட்டு வந்துடுறது இந்த சைடு. ஓகே, இப்போ அந்த சைடு அப்படியே அங்கிட்டு போய் பார்க்கலாம். நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாடு வந்து கட்டி போட்டிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தை பார்த்துக்கிறாங்க இல்லையா, அந்த அக்கா வந்து மாடை வந்து அவங்க வீட்டில் கட்டியிருந்தாங்க. சரி இங்கே கட்டியிருந்தாலும் சரி கட்டிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால அவங்களுக்கு இது ஒரு பாதுகாப்பு. நம்ம வீட்லேயும் வந்து ஒரு மாடு இருக்கேங்கிறது ஒரு சந்தோஷம். இங்கே குடுமா திங்குதான்னு பார்க்கலாம்.
நான் குடுக்குறேன், அது வயிறு ஃபுல்லா இருக்கு.
வயிறு ஃபுல்லாக இருக்காடா? இந்தா பக்கத்தில் கூட கயிறு கட்டி இருக்குல்ல, குடு. ஓ குடு குடு, பக்கத்துல போய் குடு. கட்டி இருக்கு போமா.
பயம்.
அது ஒண்ணும் இல்ல, அது பாய்ச்ச மாடு தான் அங்க பயம். இது பசு மாடு, ஒண்ணும் செய்யாது. குடு முட்டு. சரி சரி குடு குடு, சரி குடு. பக்கத்துல கொடுக்கணும்டா.
ஐயோ
கொண்டா, அது கொசு கடிக்கும் போல பாவம். இந்த சாமி இந்திரா இந்தா. அது கடிக்க இதாகாது.
அதுதான்.
இதுல உள்ளதெல்லாம் போட்டோம்னா அப்புறம் இதாகும், கடிச்சிரும்.
ஏன்?
போய் இந்த இப்போ இதை பிச்சு போட்டோம்னா கடிச்சிரும். அழகா இருக்குல்ல இந்த செம்மனுக்கும் இதுக்கும். ஓ ஹாய் சொல்லு.
சொல்லாமா?
தொடலாம், ஆள் இருந்தா தொடலாம்.
இதை பிச்சு கொடுத்தா என்ன ஆகும்?
ஓகே. பிக்க கூடாதுடா கண்ணு.
கண்ணா?
ஓகே, இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு அடுத்த வேலைகள்லாம் இருக்கு. இங்கே ஊருக்கு வந்துட்டாவே அடுத்தடுத்து அடுத்து வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாங்கள் வந்து ஆமாம், வரும்போதே எல்லாம் லிஸ்ட்டு போட்டு தான் வர்றது.
வந்துரும்.
ஆதார் கார்டு வந்து மாற்றணும், என்னோட ஆதார் கார்டு மாற்றணும். அப்புறம் பேங்க் வேலை இருக்குது. இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது. ஒவ்வொன்றையும் மோட்ரு வேலை இருக்குது.
நேத்து கூட போஸ்ட் ஆபீசர் போனோம்.
அப்புறம் ஊர்லேருந்து கொண்டு வந்த லைட்டு செட் பண்ணணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. ஒன்று ஒன்றா பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் பாய் சொல்லுமா.